Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தியாக தீபம் திலீபனின் ஊர்தி பவனி யாழ் ஊரளவில் ஆரம்பம். நவம்பர் பதினைந்து முதல் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய திட்டம். எஸ்டிஎஃப் ஆல் துரத்தப்பட்ட நபர் குழியில் விழுந்து உயிரிழப்பு. கடைக்குள் நுழைந்தவரை கொடூரமாக அடித்து கொலை செய்த நபர். யாழ் குப்புலானில் பலத்த காற்றால் வீட்டின் மீது விழுந்த பனை மரம். கொழும்பில் பேருந்து மீது விழுந்த பாரிய மரம். மோட்டார் சைக்கிளுடன் மோ லொரி மோதி குடும்பஸ்தர் உயிரிழப்பு. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு, வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். முல்லைத்தீவு இளைஞர்களின் உயிரை பறித்த விபத்து, போலீசார் வெளியிட்ட தகவல். தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது நினைவு தின இறுதி நாளான இன்று அவர் பிறந்து வாழ்ந்த ஊரளவில் இருந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் தீவக நினைவேந்தல் குழுவின் ஊர்தி பவனிகள் காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. இந்நிகழ்வில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டுள்ளது. இதன் பின்னர் அவ்விடத்திலிருந்து இரு ஊர்திகளும் யாழ் பலாலி வீதியூடாக நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்தை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. இதேவேளை அதே வழித்தடத்தில் அமைந்துள்ள விடுதலை போராட்டத்துக்காக தன் உயிரை தியாகம் செய்த பொன் சிவகுமாரின் யாழ் உரும்பிராயில் அமைந்துள்ள உருவச்சிலைக்கும் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் யாழ் நல்லூர் நோக்கி பயணிக்கும் இரு ஊர்திகளுக்கும் மக்கள் வீதியோரங்களில் நின்று அஞ்சலி செலுத்தினர். இதே ஊர்பவனியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், நடராஜர் காண்டீபன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஜ், தீவகம் நினைவேந்த குழுவின் ஏற்பாட்டாளர்கள் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர் கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு உணர்வு பூர்வமாக அஞ்சலி செலுத்தினர். மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் புதிய இலக்கு தகடுகளை வெளியிடுவதற்கான திட்டங்கள் நடைபெற்று வருவதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரகுமான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் பிமல் ரட்நாயக்க இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். புதிய இலக்கு தகடுகள் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் வழங்கப்படும் என்று அமைச்சர் ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். தற்போது இலக்க தகடுகள் இல்லாமல் வாகனங்கள் இயங்குகின்றன என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் புதிய இலக்கு தகடுகளை வழங்குவது குறித்து நாங்கள் பரிசீலித்து வருகிறோம். அடுத்த வாரத்துக்குள் ஒரு தற்காலிக தீர்வை அறிமுகப்படுத்துவோம் என்று நம்புகிறோம். ஆனால் இலக்கு தகடுகளின் பிரச்சினை நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் தீர்க்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி விவகாரத்தில் சிறப்பு அதிரடிப்படையினர் கைது செய்ய சென்ற நபரொருவர் குழியில் விழுந்து பலியான விடயம் பேசுபொருளாகியுள்ளது. ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு ஆறு முப்பது மணியளவில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியில் ஈடுபடுவதாக சிறப்பு அதிரடிப்படைக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதற்கமைய ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆறாம் யூனிட் ராமநாதபுரம் பகுதியில் சட்டவிரோதமாக முறையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரில் நபரொருவரை சிறப்பு அதிரடிப்படையினர் கைது செய்ய முற்பட்டுள்ளனர். இதன்போது குறித்த சந்தேக நபர் தப்பி செல்ல முற்பட்ட நிலையில் கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் ஒரு பிள்ளையின் தந்தையான இளம் குடும்பஸ்தர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த சம்பவம் தொடர்பாக ராமநாதபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நீர்கொழும்பு போலீஸ் பிரிவின் பெரியமுள்ள பகுதியில் நேற்று பிற்பகல் நடந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். டெல் மார்வத்தை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொலை செய்யப்பட்ட நபர் பெரியமுள்ள பகுதியில் உள்ள ஒரு கடையில் பணிபுரிந்து வந்துள்ளார் என தெரிய வந்துள்ளது. பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் மற்றுமொரு நபருடன் ஏற்பட்ட தகராறு கொலையில் முடிந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடைக்குள் நுழைந்து அங்கு பணிபுரிந்த நபரை கொடூரமாக அடித்து கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உடல் பிரேத பரிசோதனைக்காக நீர்கொழும்பு மருத்துவமனையில் பிணவறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் வீசிய பலத்த காற்று காரணமாக பனைமரம் ஒன்று வீட்டுக்கு மேல் முறிந்து விழுந்ததில் வீடு சேதமடைந்துள்ளது. இதன்போது வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரும் சிறு சேதங்களுக்குள்ளாகியுள்ளது. குப்ளாஞ்சே இருநூற்றி பதினொன்று கிராம சேவகர் பிரிவில் உள்ள வீடொன்றின் முன்பாக நின்ற பனைமரம் கடும் காற்று காரணமாக முறிந்து விழுந்ததில் வீடும் காரும் சேதங்களுக்குள்ளாகியுள்ளது. இத்தகவலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். கொழும்பு ஒல்கோட் மாவட்டத்தில் இன்று காலை ஒரு பேருந்து ஒன்றின் மீது பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் விபத்து நிகழ்ந்துள்ளது. இதன் விளைவாக அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ரயில் தலைமையகத்துக்கு அருகில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து காரணமாக குறித்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
கொழும்பு கிராண்ட்பாஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இங்குருகொட சந்தியில் லொரியொன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று இடம்பெற்ற இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பலத்த காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கொத்தட்டுவ பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்தனர். சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கிராண்ட்பாஸ் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. காலியிலிருந்து மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும், புத்தளம் முதல் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும் உள்ள கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் இடைக்கிடையில் ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடல் பகுதிகள் கொந்தளிப்பாக காணப்படக்கூடும். அதே நேரம் புத்தளம் முதல் கொழும்பு ஊடாக காலி வரையிலும், காங்கேசன்துறை முதல் திருகோணமலை வரையிலும் உள்ள கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் இடைக்கிடையில் மணிக்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரிக்கும் என்றும் கடல் பகுதிகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக இருக்கக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரத்தில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்தில் முல்லைத்தீவைச் சேர்ந்த நான்கு இளைஞர்கள் உயிரிழந்ததுடன் மேலும் மூவர் காயங்களுக்குள்ளாகினர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையிலிருந்து பயணித்த வேனும் லொரியும் மோதுண்டு இந்த விபத்து இடம்பெற்றது. விபத்தில் செம்மலையைச் சேர்ந்த தி விமலநாதன், வள்ளிபுனத்தைச் சேர்ந்த சசிகுமார், புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டாரத்தைச் சேர்ந்த நிசாந்த், புதுக்குடியிருப்பு ஒன்பதாம் வட்டாரம் மளிகதீவைச் சேர்ந்த தேனுஜன் ஆகியோர் இந்த விபத்தில் உயிரிழந்தனர். அனுராதபுரம் குருநாகல் பிரதான வீதியில் தலாவ மீரிகம சந்திக்கு அண்மையாக மொரகொட என்ற இடத்தில் இந்த விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் காயமடைந்த மூவர் தலாவ அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். வேனின் சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கமே விபத்துக்கு காரணம் என்று முதல்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் விபத்து தொடர்பில் அனுராதபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் இளைஞர்களின் உயிரிழப்பு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.